Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்கள் இழந்த ஆண்டுகள், நீங்க இழந்த வாய்ப்புகள், உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், இது எல்லாம் திரும்ப உங்களுக்கு கொடுக்கப்படும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி மூணு மூணுல இருந்து நாம ஒரு வல்லமையான வாக்குத்தத்தத்தை மையமாக கொண்டு நாம் ஜெபிக்க போறோங்க. சங்கீதம் இருபத்தி மூணு மூணுல நம்ம பார்க்கிறோம், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை தேற்றுகிற தேவன்ங்க. வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போய் விடுகிறது, மனச்சோர்வினால் பாதிக்கப்படுகிறீர்கள், உங்களுடைய நம்பிக்கைகளெல்லாம் உடைந்து போய் வாழக்கூடியதான சில நாட்கள், சில சந்தர்ப்பங்கள் கடந்து வருகிறது. கடந்த காலத்தின் காயங்கள் உங்களை தொடர்ந்து புண்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனா நம்முடைய ஆண்டவர் நம்மளை அப்படியே விட்டுறது இல்லைங்க. அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, அவர் உங்களோடு கூட வருகிறார். ஆண்டவர் இந்த காலகட்டங்களில் உங்களோடு கூட டிராவல் பண்றதை நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய ஆத்துமாவை அவர் மீட்டு அவர் நீதியின் பாதைகள்ல நடத்துறதை நீங்க பார்க்க போறீங்க. ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி எட்டு பதினொன்னின் படி கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறத நீங்க பார்க்க போறீங்க. உங்க எலும்புகளை எல்லாம் நிணமுள்ளதாக மாற்றுகிறத நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொல்லுகிறார். Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. அருமை பிள்ளைகளை அப்படி நீர் நடத்துகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். சரி, ஓகே. இன்றைக்கு நாம் ஒன்றாய் இணைந்து என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து உங்களுடைய விசுவாசத்தையும் இணைத்து கொண்டு நாம் ஜெபிக்க போகிறோம். தேவன் நம்முடைய ஆத்துமாவை தேற்றி நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிறதை நாம் பார்க்க போகிறோம். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, ஆல் பட்டனை நீங்கள் கொடுத்துருங்க. அப்போ தான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான வாழ்க்கையை மாற்றக்கூடிய சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்கள் கேட்க முடியும். சரி, ஓகே. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, உமது நாமத்தில் நாங்கள் ஒன்றாய் இணைந்து இப்பொழுது நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்று உமது வாக்குத்தத்தத்தை நாங்கள் பிடித்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி மூணு மூன்றுல நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்க எங்க ஆத்துமாவை தேற்றுகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்க நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதைகளில் நீர் நடத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமை பிள்ளைகளுடைய ஆத்துமாவை நீர் தேற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். அருமை பிள்ளைகளுடைய உள்மன காயங்கள் அனைத்தும் ஆறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே பலவிதமான எதிர்மறையான சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள், வாழ்க்கையில நிறைவேறாத பல காரியங்கள், திருமண தடைகள், வேலை இல்லைங்கிற பிரச்சனைகள், கவர்மெண்ட் ஜாபுக்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள், குழந்தை இல்லைங்கிற சூழ்நிலைகள், சரீரத்துல சுகம் இல்லைங்கிற சூழ்நிலைகள் ஆண்டவரே, கட்டுக்கள், உபத்திரவங்கள், பில்லி சூனிய கட்டுக்கள் ஆண்டவரே, இப்படி பலவிதமான உபத்திரவங்களினால் ஆண்டவரே உள்மன காயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியதான அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உள்மன காயங்கள் எல்லாம் இப்பொழுது ஆற்றப்படுகிறது. அதற்காக நான் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூணின் படி ஆண்டவரே நறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவரே நீர் குணமாக்குகிறீர். அருமை பிள்ளைகளுடைய எல்லா காயங்களையும் நீர் இன்று கட்டுகிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோவேலின் புத்தகம் ரெண்டு இருபத்தி ஐந்தின் படி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்த காலங்களில் கடந்து வந்த பட்சிக்கிற பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த அந்த வருஷங்களின் விளைச்சலையெல்லாம் அருமை பிள்ளைகளுக்கு நீர் திரும்ப தருகிறீர் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த காலத்தில் அருமை பிள்ளைகள் இழந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அருமை பிள்ளைகளுக்கு ஏழு மடங்காய் திரும்ப வருகிறது. இழந்த வாய்ப்புகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஏழு மடங்காக திரும்ப வருகிறது. எத்தனை ஆண்டுகள் வீணாகவும் விரயமாகவும் ஆசீர்வாதம் இல்லாததாகவும் கவலையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் கடந்து போனதோ அந்த ஆண்டுகள் எல்லாம் மீண்டும் அருமை பிள்ளைகளுக்கு திரும்ப கடந்து வருகிறது ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் மீட்டு தருகிறேன் என்று யோவேல் ரெண்டு இருபத்தி ஐந்துல வாக்குத்தத்தம் செய்திருக்கிறீர். இன்று அந்த வாக்குத்தத்தத்தையே நாங்கள் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் இழந்த ஆசீர்வாதங்கள், வாய்ப்புகள், ஆண்டுகள் எல்லாம் மீண்டும் திரும்ப கடந்து வருகிறது, ஏழு மடங்காய் கடந்து வருகிறது என்று இந்த நாள்ல நாங்க தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களும், இவர்களிடத்திலிருந்து சுரண்டப்பட்ட சகலவிதமான ஆசீர்வாதங்களும் அருமை பிள்ளைகளுக்காக இப்பொழுது மீட்கப்படுகிறது. கர்த்தருடைய கரம் அதை மீட்டு கொடுக்கிறது என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஐந்து இருபத்தி ஒன்னின் படி நாங்கள் அனைவரும் ஆண்டவரே அப்பா உமக்குள் தேவநீதியாகும்படிக்கு பாவம் அறியாத இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக நீர் பாவமாக்கினீர் ஆண்டவரே. அப்பா இன்று நாங்கள் சொல்லுகிறோம், நாங்கள் பாவிகள் அல்ல, அருமை பிள்ளைகள் பாவிகள் அல்ல, நீதிமான்களாய் இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகள் நீதிமான்களாய் இருக்கிறபடியினாலே நீதிமானுக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கிறோம். இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே, வேதாகமத்தில் நீதிமான்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிற சகல விதமான ஆசீர்வாதங்களும் அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ரோமரின் புத்தகம் ஆறு பதினாலின் படி ஆண்டவரே, அருமை பிள்ளைகள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். அதனால் பாவம் அவர்களை மேற்கொள்ள முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிருந்தபடியால் அவங்க வாழ்க்கையில சாபங்களும் பாவங்களும் பிசாசின் கிரியைகளும் மேற்கொண்டு கொண்டே இருந்தது. ஆனால் இப்பொழுதோ நாங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினாலே பாவமோ பிசாசோ சாபங்களோ அருமை பிள்ளைகளை ஆள முடியாது. இயேசுவின் நாமத்தினாலே பாவம், சாபம், பிசாசின் கிரியைகள் அருமை பிள்ளைகளின் மேல் இனி அதிகாரம் செலுத்த முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான பிசாசின் கட்டுக்களையும் இப்பொழுது நாங்கள் உடைக்கிறோம். வியாதிகள் குணமாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் சர்வாங்க சுகம் காணப்படுகிறது, ஆரோக்கியம் காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். திருமண தடைகள் உடைகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். கடன் கட்டுக்கள் என்கிற அந்த சாபங்கள் உடைகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆசீர்வாதமும் செழிப்பும் பெருகுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வாழ்வின் சகல பகுதிகளிலும் சமாதானமும் ஆசீர்வாதமும் கிருபையும் பெருகுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். கலாத்தியரின் புத்தகம் மூணு பதிமூன்றுல சொல்லப்பட்ட வண்ணமாக, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து அருமை பிள்ளைகளுக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சகல சாபங்களுக்கும் நீர் ஆண்டவரே நீங்களாக்கி மீட்டுக் கொண்டீர். ஆண்டவரே, எல்லா சாபங்களும் முறிக்கப்பட்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. கிறிஸ்து அருமை பிள்ளைகளை சாபத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறீர். பிசாசின் அடிமைத்தனங்கள் எல்லாம் இப்பொழுது உடைகிறது. பாவ கட்டுக்கள் எல்லாம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்குள்ளாகவும் அருமை பிள்ளைகளுக்குள்ளாகவும் உடைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா இருளின் வல்லமைகளும் இப்பொழுது விலகுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. அருமை பிள்ளைகளுடைய உள்மன காயங்கள், மனச்சோர்வுகள், துக்கங்கள், குற்ற உணர்வுகள் இவை அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால் அவை நீக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இன்று அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீதியின் பாதையில் நட நடத்தப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். சங்கீதத்தின் புத்தகம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணின் படி ஆண்டவரே, நல்ல மனுஷனுடைய நடைகளெல்லாம் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுகிறது. அருமை பிள்ளைகள் செம்மையானவர்கள், அருமை பிள்ளைகள் நீதிமான்கள், இவர்கள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இவர்கள் எதை செய்கிறார்களோ, சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், பேசுகிற பேச்சுக்கள், செய்கிற செயல்கள், எடுத்து வைக்கக்கூடிய முன்னேற்றமான காரியங்கள், இவை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமான காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர்களுடைய கடந்து போகிற பாதைகள், அந்த வழிகளின் மேல் நீர் பிரியமாயிருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ரெண்டு ஆறின் படி ஆண்டவரே அப்பா, அருமை பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியிலே அவர்களை ஆண்டவரே நடக்க நீர் உதவி செய்கிறீர். அருமை பிள்ளைகளுடைய குடும்பத்தாரை நீதியின் பாதைகளில் நீர் நடத்துகிறீர் ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகள் ஆண்டவரே உமது வழியில் நடக்கிறார்கள் என்று நாங்கள் தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறோம். அருமை பிள்ளைகளுடைய குடும்ப அங்கத்தினர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் அத்தனை பேரும் ஆண்டவரே அப்பா உமது வழிகளில் நடக்கிறார்கள் என்று நாங்கள் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறோம். ஒன்னு பேதுருவின் புத்தகம் ரெண்டு இருபத்தி நான்கின் படி அருமை பிள்ளைகளும் அவர்களுடைய குடும்ப அங்கத்தினர்களும் அவர்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் அனைவரும் ஆண்டவரே பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். சிலுவையிலே எங்களுடைய பாவங்களை நீர் சுமந்ததினாலே ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால் ஆண்டவரே அருமை பிள்ளைகள் எப்படிப்பட்ட வியாதியாய் இருந்தாலும் அதிலிருந்து சுகமாகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். கேன்சர் முதற்கொண்டு, எய்ட்ஸ் முதற்கொண்டு ஆண்டவரே சின்ன சின்ன வியாதிகள் முதற்கொண்டு, கட்டிகள் முதற்கொண்டு, சுகர் முதற்கொண்டு, பிரஷர் முதற்கொண்டு, வலிகள் முதற்கொண்டு, வேதனைகள் முதற்கொண்டு எல்லாம் இப்பொழுது சுகமாகிறது என்று நான் சொல்லுகிறேன். என் வார்த்தையின்படியே இப்பொழுது அருமை பிள்ளைகளை பலகீனத்தினாலும் சுகவீனத்தினாலும் கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுகள் விலகுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே பரிபூரண சுகம் உண்டாகிறது என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகளுடைய காயங்கள் அனைத்தும் சுகமாகிவிட்டது. உள்மன காயங்கள் அனைத்தும் சுகமாகிவிட்டது. அருமை பிள்ளைகளுடைய இழப்புக்கள் எல்லாம் மீண்டும் திரும்ப கிடைத்து விட்டது என்று நான் சொல்லுகிறேன். ரோமர் நாலு பதினேழின் படி தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகக்கூடிய சந்தோஷமுமாய் இருக்கிறதே. ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பி வழிகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே சங்கீதம் நாற்பது ஐந்தின் படி எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அருமை பிள்ளைகளின் நிமித்தம் செய்திருக்கக்கூடிய உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே அருமை பிள்ளைகள் ஆண்டவரே அதை விவரித்து சொல்லுகிறதற்கு முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவைகளை எல்லாம் சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவை எண்ணிக்கைக்கும் மேலானது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதத்தினால் நிரம்பி இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இனி துக்கம் இல்லை, வேதனை இல்லை, எந்த விதமான கடின பாதைகளும் இல்லை, எல்லாவற்றையும் லகுவாக்குகிறீர் ஆண்டவரே கர்த்தாவே. இன்று அருமை பிள்ளைகளுடைய தலைமுறைகளின் மீதும் உம்முடைய ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறீர். அருமை பிள்ளைகளுடைய பிள்ளைகள் நம்பிக்கையின் பாதையில் விசுவாசத்தின் பாதையில் நடக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்தின் படி அருமை பிள்ளைகளும் அவர்கள் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுடைய குடும்பம் உமக்கு சாட்சியாய் இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய பாதையை நீர் நேராக்குகிறீர், செவ்வைப்படுத்துகிறீர். ஆண்டவரே, ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுடைய ஆத்துமாவை தேற்றி நீங்கள் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய அடிகளை உமது சத்தியத்தில் நடக்கப்படுகிறீர், நிலைநிறுத்துகிறீர். பாதங்கள் ஆண்டவரே கல்லுகளில் இடராதபடிக்கு, கடின பாதைகளில் வாழ்க்கையின் கடின போக்குகளில் கடந்து போகாதபடிக்கு நீர் காத்து நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இன்றிலிருந்து அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சாபம் அல்ல, ஆசீர்வாதமே செயல்படுகிறது. சோர்வு அல்ல, பலமே செயல்படுகிறது. துக்கம் அல்ல, சந்தோஷமே காணப்படுகிறது. பயம் அல்ல, சமாதானமே மேலோங்கி நிற்கிறது. இழப்புக்கள் அல்ல, பெருக்கமும் மீட்புமே காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இதை இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கே மகிமை உண்டாவதாக, கனம் உண்டாவதாக, துதி உண்டாவதாக. வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் சங்கீதம் இருபத்தி மூணு எங்களுடைய பங்கும் எங்களுடைய தீர்க்க தரிசனமும் எங்களுடைய சத்தியமுமாய் இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். கிருபையில் நடக்கிறோம், விசுவாசத்திலே வாழ்கிறோம், விடுதலையில் நிலை கொண்டிருக்கிறோம். தீர்க்க தரிசன நோக்கத்தில் நாங்கள் முன்னேறி கடந்து போகிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்க, அதே நேரத்தில் ஷேர் பண்ணுங்க. மேலும் புதிய பிரார்த்தனைகள் மற்றும் தேவ வசனங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களுக்காக கண்டிப்பாக நான் ஜெபிப்பேன். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திற்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்கள் அனுதினமும் நீங்கள் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களை ஜெபத்திலையும் கர்த்தருடைய வார்த்தையிலையும் வல்லமையிலையும் அபிஷேகத்திலையும் விடுதலையிலையும் சுகத்திலையும் நடத்துகிற ஊழியம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொள்ளுங்கள். பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை இந்த ஊழியத்தில் விதைக்கிறேன் என்று சொல்லி தீர்மானம் செய்யுங்கள். அப்படி அநேகர் தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் அனுதினமும் பல முறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே அதை செய்கிறேன். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஜூம்ல நாங்கள் நடத்துறோம். அந்த கூட்டத்துல ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வருகிற வெள்ளிக்கிழமை தான் கடைசி வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில நடக்கிற அந்த ஜூம் மீட்டிங்ல நீங்க கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய பெயர்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்கள்ல நீங்க மெசேஜ் மட்டும் அனுப்பி உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். தயவு செய்து நீங்க கால் செய்ய வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்து ஒரு ஜெப வீடியோவில் நாம் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.